கரெக்டு தான் உண்மை.
ஐயாங்க
எத்து கொடுத்துட்டு போன பாரு, தான் சூப்பர். அதில் போட்டுனா இந்நேரம் இவன் தூக்கின்னு இருப்பான்.
செங்கோல் பிடித்த என்னுடைய கரத்துக்கு எதற்காக திருவோடு என்று கேட்கிறேன்.
ஆமா,
இல்லை என்று மறுக்கவில்லை. தவறு செய்தவன் ஆண்டியாக இருந்தால் என்ன, அரசனாக இருந்தால் என்ன, தண்டனை அனுபவிச்சாத்தியமும் நேரமாவது நான் கதையெல்லாம் சொல்லிக்கிறேன். எவனுக்காவது யாராவது பரிதாபப்பட்டு 5 10 கொடுத்தீங்க, இவனுக்கு நேர்ந்த நிலைமையிட பன்மட குல கைமரம் ஜாக்கிரதை.
யாரு அவங்களுக்கு?
ஆமா வருவேன்.
அவங்க ஊருக்கே வருவேன். அவங்க போடுற சாப்பாட்டை நல்லா அவங்க வசூல் பண்ணி வச்சுக்கிற பணத்தை வாங்கிக்குவேன்.
சாப்பிடுடா. ஆமா
அவங்க வீட்டு பணத்தை வாங்கிக்கின்னு அவங்களுக்கே அந்த நிலைமை என்னுவேன்.
ஆமாண்டா.
கையில ஜாத்தி இருக்குது, எவ்வளவு தூரம் அடிப்ப?
மேடையில இருக்கிற வரைக்கும் அடிப்பேன்.
எப்படி?
அந்த பக்கம் நின்னா அந்த பக்கம் அடிப்பேன், இந்த பக்கம் நின்னா அந்த பக்கம் அடிப்பேன்.
அவ்வளவுதான். அந்த பக்கம் ஒரு 4 ஜல்லிக்கல் வந்தா என்ன பண்ணுவேன்?
நான் வாய.
ஐயா இளவரசி, எப்படியெல்லாம் அயல்நாடு சென்று தாய் இல்லாத பிள்ளை தருதலையா போயிடக்கூடாது, அண்ணனும் அண்ணியும் பெற்றெடுத்த தாய் தந்தை சமத்து இருக்கிறாங்களே அப்படின்னு அண்ணனுக்கு பிறகு அரியணையில் அமர்ந்து சிரசிலே மணிமுடி தரித்து கரத்திலே செங்கோல் ஏந்தி பல நாடுகளுக்கெல்லாம் இந்நாடு ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுயநலம் என்பதை அறவே வெறுத்து மக்களுடைய பொதுநலமே கருத்தில் கொண்டு நல்லாட்சியை புரிகிறார். நாடாள வேண்டும் நாட்டு மா மன்னன் என்று நாட்டு மக்கள் வாயார வாழ்த்த வேண்டும், செவியார கேட்க வேண்டும் அப்படி என்று மனதில் எத்தனை எத்தனை மனக்கோட்டையோடு நாடு திரும்பினீர்களோ, சூழ்ச்சிக்காரர்களும் சதிகாரர்களும் சேர்ந்து நடத்திய நாடகத்தில் இப்படி மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையா மாறி போச்சே பார்த்தையா.
Silent, silent.
ஐயா கவலை வேண்டாம், தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும். என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தர்மமே வெல்லும் என்ற நம்பிக்கை மட்டும் விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அடிக்கின்ற திசையெல்லாம் வளைந்து கொடுப்பது நாணல் மட்டுமே தவிர முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த நியதி என்பது கிடையவே கிடையாது. இருப்பவன் இல்லாதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், வசதியற்றவன் வசதி உள்ளவனுக்கேற்றவாறு நீதியானது யாருக்கும் வகுத்து கொடுக்கவில்லை ஐயா. உண்மை ஒரு புறாவின் உயிரை காக்க வேண்டும் என்பதற்காக தான் தொடையின் தசையறுத்த தட்டில் வைத்தான் சிவி சக்கரவர்த்தி. முல்லை கொடியான தரையிலே பொருள்வதை மனம் கேளாமல் தமக்கு சொந்தமான தங்க தேறிய முல்லை கொடிக்காக அர்ப்பணித்தான் பாரிவேந்தன். தன் மகன் பசுவின் கன்றை கொன்ற குற்றத்திற்காக ஈன்றெடுத்த மகன் என்று பாராமல் தேர் சக்கரத்தில் மகனை கொன்று குவித்து நீதி நிலைநாட்டினான் மனுநீதி சோழன்.
Silent.
இரவு நேரத்தில் மாறு வேடத்தில் நகரவல வரும்பொழுது தாழிட்ட வீட்டின் உள்ளே இருப்பது கள்ள காதலனா கொண்ட கணவனா என்ற சந்தேகத்தின் பெயரால் கதவை தட்டிய குற்றத்திற்காக தட்டிய கையை வெட்டெறிந்தான் பொற்கை பாண்டியன். அப்படிப்பட்ட வல்லுநர்களும் அவதார புருஷர்களும் சத்தியவான்களும் அவதரித்த அற்புதமான பூமி நமது பூமி ஐயா. ஐயா இளவரசர் என்பதை அறவே மறந்து மக்களோடு மக்களாக சிறிது நாள் தஞ்ச புகுந்து வந்தோரை வாழ வைக்கக்கூடிய நாடு நமது தாய் தமிழ் திரு நாடு. இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் இருப்பதை பகிர்ந்து கொடுத்து அரவணைக்கக்கூடிய மக்கள் நம்மின மக்கள் ஐயா. அந்த சதிகாரர் செய்யக்கூடிய சூழ்ச்சி அவ்வப்போது ஒற்றர் மூலமாக தங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். காவல்காரன் ஏதாவது அவதூறு வார்த்தை பேசியிருந்தால் தயவு செய்து மன்னித்தேன் நினைத்தால் போதும்.
ஐயா.
ஐயா.